திருவிழா வியாபாரம் நல்லா நடக்கும்.
நல்லது நடக்கும். இந்த குறை வராது. எத்தனையோ தருமம் அழிச்சிட்டு உங்கள் முகத்தை பார்த்தேன், தருமம் சின்ன முகம். உங்கள் பிள்ளைங்க முகம் நல்லா.
படிக்கலையா?
ஆறு மாதம் வீடு, ஆறு மாதம் காடு.
ஆறு மாதம் வீடு.
ஆறு மாதம் வீடு தான் படிக்கிறோம். இங்கேருந்து ஆறு மாதம் காடுங்க.
அப்படியா? படிக்கலாம் போகல. வயசு எத்தனை ஆச்சு உனக்கு?
பதினாறு.
குறி சொல்லுவியா?
ம் சரி.
எப்படி படிச்சா? வீட்டில் அப்பாலாம் நினைச்சாங்க?
அப்பா இந்த வேலை தான். அப்பா இந்த வேலை தான்.
தாத்தா?
எல்லாம் இந்த வேலை தான்.
குடும்ப தொழில் தான்.
எல்லாம் இங்கே இந்த மதுரையில் இந்த வேலை தான்.
ஆ, வேறு அடுத்த லெவலில் படித்து பெரிய வேறு ஏதாவது வேலைக்கு போகணும் ஐடியாலாம் இல்லையா? அப்போ இப்போ உனக்கு நீ இந்த தொழில் பண்ணியா, உன் பிள்ளைகள்
இந்த எல்லாம் இந்த வேலை தான்.
மாற மாட்டீங்க, இதே தொழில் தான் பண்ணுவீங்க.
சாப்பிட்ற இந்த வேலை தான் பண்ணுவாங்க.
அப்படியா? பதினாறு வயசில் இந்த தொழிலுக்கு வந்துட்டா. எத்தனை வயசில் வந்தா? எத்தனை வயசில் அந்த தொழிலுக்கு வந்தா?
இந்த இந்த ஒரு வருஷம் தான்.
ஒரு வருஷம் தான் ஆச்சா வந்து? சரி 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 சரி. ப- பரவாயில்ல. பைசா கிடைக்குவா? பைசா பரவாயில்லாம கிடைக்குவா?
இரநூறு, முந்நூறு, நானூறு கிடைக்குது.
போதுமா? இப்போ குலத்தொழில் இது, குலத்தொழில் தான். சரி சரி சரி, நின்னுக்க.
சாப்பாடு தான் காணிக்கை.
ஆ, இது கு- குலத்தொழில்னு சொல்லும் போது நீ உனக்கு வந்து குறி தானே சொல்லணும்.
சாப்பாடு வாங்க.
ரூபா கேட்கக்கூடாது.
ராப்பாடு தான்.
சாப்பாடு தானே.
ராப்பாடு ராப்பாடு ஜாமான் வாங்க.
ராப்பாடி நைட்டு குறி சொல்லுவாங்களா, அதுதான்.
ஆ ஆ அதான் ஆ அதான்.
நீ நைட்டு குறி சொல்ல போவியா? நீனும் போவியா? முன்னெல்லாம் ராப்பாடின்னு சொல்லும் போது பயப்படலாம் செய்வாங்க ஆட்கள்லாம். இப்போலாம் பயப்பட மாட்டாங்களோ? சரி சரி, நான் உனக்கு உள்ளதை தரேன்.